Hi hello friends, welcome back to my channel. So friends, நம்ம நாளையோட மார்க்கெட் அனாலிசிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட கடைசி trading days. So first of all எல்லாருக்குமே advance happy new year. And நாளைக்கு வந்து மார்க்கெட் வந்து ஒர்க்கிங் தான். ஸோ எல்லாருமே ஹாப்பியாக நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா நேத்தோட எஃப்ஐஎஸ் டிஐஸோட டேட்டாஸ் பார்த்துட்டு ஃபர்தராக இன்னைக்கு ஸ்டாக் கெய்னரை பார்த்துட்டு ஆஃப்டர் that நம்ம வந்து மார்க்கெட்டோட அனாலிசிஸ் போவோம். ஸோ இன்றைக்கி நேற்று பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஐஸ் வந்து fifteen thousand five nought seven க்ரோருக்கு by பண்ணியிருக்காங்க. செவன்டீன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோருக்கு ப்ராஃபிட் புக் பண்ணி தௌசண்ட் எயிட் நைன்டி த்ரீ க்ரோஸ்க்கு நெட் செல்லராக இருக்காங்க. And foreign institutional investors and domestic institutional investors நம்ம பார்த்தோம் அப்படின்னா forty one thousand seven eighty six க்ரோருக்கு by பண்ணியிருக்காங்க. Thirteen thirty nine thousand six twelve க்ரோருக்கு profit book பண்ணி and two thousand one seventy three three க்ரோஸ்க்கு net பயஸாக இருக்காங்க domestic institutional investors. So D I Is வந்து அவங்களோட பொசிஷனை வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் எஃப்ஐஎஸ் வந்து தொடர்ந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கில் இருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து இன்னைக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ட்ரேடான ஸ்டாக்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா BEL, O N G C, Kotak bank, Trent, Coal India. So இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்ல ஒரு பாசிட்டிவ்ல இன்னைக்கு ட்ரேட் ஆகி க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா Adani enterprises, Tech Mahindra, T C S, Infy, S B I life insurance. So இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நெகட்டிவ்ல ட்ரேட் ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா செக்டார்ஸ் வைஸ் வந்து கொஞ்சம் ரொம்பவே நெகட்டிவ்ல ட்ரேட் ஆனது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி ஐடி மட்டும் கொஞ்சம் நெகட்டிவ்ல ட்ரேட் ஆயிருக்கு. பட் அதர்வைஸ் வந்து ஓரளவுக்கு எல்லாமே பாசிட்டிவ்ல தான் இன்னைக்கு மார்க்கெட் இருந்தது. ஸோ இப்போ நம்ம நிஃப்டியோட சார்ட் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நிஃப்டி இன்னைக்கு ஓப்பனிங்கே ஒரு கேப் டவுன்ல தான் மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்த்துட்டு இருக்கோம் நிஃப்டி. ஸோ நம்ம டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் வந்து சப்போர்ட்டாக கொடுத்துருந்தோம். பட் மார்க்கெட் வந்து ஓப்பனிங்லேயே வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் சிக்ஸ்டின்ற ரேஞ்சை வந்து லோவை டச் பண்ணிட்டு மார்க்கெட் அங்கேருந்து ஒரு பையிங் நடந்தது இன்னைக்கு மார்க்கெட்டில். ஸோ பார்த்தோம் அப்படின்னா இந்த twenty three thousand four hundred வந்து மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக எடுத்துக்கிட்டு மார்க்கெட் வந்து இன்னைக்கு ஒரு அப்மூவ் இருந்தது. ஸோ இதை வந்து ஒரு ரிவர்சல் பேட்டர்னாகவும் நம்ம கன்சிடர் பண்ணலாம். பட் மார்க்கெட் வந்து ரெக்கவர் ஆக ரெடி ஆயிருச்சா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஸோ எஃப்ஐஎஸ் வந்து தொடர்ந்து வந்து ப்ராஃபிட் புக்கிங்லேயே இருக்காங்க. ஸோ மார்க்கெட் நம்ம நாளைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் இன்னையோட லோவை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகாமல் இருக்கணும். ஸோ ஃபர்தராக மார்க்கெட் டவுன் ஆச்சுன்னா நெக்ஸ்ட்டு இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டூ ஃபிஃப்டின்ற ரேஞ்சு தான் வந்து ஒரு ஸ்ட்ராங் குரூஷியல் சப்போர்ட்டாக இருக்கும் மார்க்கெட்டுக்கு. இல்லை மார்க்கெட் வந்து அப்சைட் போக ட்ரை பண்ணுது அப்படின்னா ப்ரீவியஸ் ஹை, ஸோ இந்த twenty four thousand one day candle strong வால்யூமோட close பண்ண ஒன் டே கேண்டில் க்ளோஸ் வச்சா தான் ஃபர்தராக மார்க்கெட் வந்து கால் சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னும் போது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ஒரு இன்ட்ராடே நம்ம பண்ணுறோம் அப்படின்னும் போது So இன்றைக்கி மார்க்கெட் வந்து ஒரு காலையிலே ஒரு நல்ல ஒரு கேப் டவுனில் மார்க்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ட்ரேட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ட்ராப்பில் மாட்டியிருப்பீங்க, புட் சைடு என்ட்ரி போயிருந்தீங்க அப்படின்னா. இல்லை அதே வந்து ஃபைவ் மினிட்ஸில் மார்க்கெட் இந்த ஹையை பிரேக் பண்ணும்போது நீங்கள் கால் சைடு என்ட்ரி போயிருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் இருந்திருக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ஒரு இன்றைக்கி இன்றைக்கி நீங்கள் வந்து கால் என்ட்ரி போயிருந்தீங்க அப்படின்னா இந்த கேண்டில், இந்த ஃபைவ் மினிட்ஸோட இந்த கேண்டில் இங்கே வந்து ஒரு பார்த்தீங்க அப்படின்னா டென் ஃபிஃப் டைம் பார்த்தீங்க அப்படின்னா டென் ஃபிஃப்டீன் இந்த கேண்டில் க்ளோஸ் வச்சதுக்கப்புறம் நீங்கள் இங்கே என்ட்ரி போயிருந்தீங்கன்னா இந்த கேண்டிலோட லோ தான் உங்களோட ஸ்டாப் லாஸாக இருந்திருக்கும். ஸோ ஸ்டாப் லாஸ் ரன் ஆகவே இல்லை, பட் நல்ல ஒரு ப்ராஃபிட்டை கால் சைடு நீங்கள் புக் பண்ணியிருக்கலாம். ஸோ அப்போ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். Fifteen minute fifteen minutes time frame fifteen minutes time ஃப்ரேமில் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இந்த இடம்லாம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இன்னைக்கு ஆக்ட் ஆகிருக்கு. ஸோ இது ஒரு சப்போர்ட் ஜோன், நெக்ஸ்ட் இது ஒரு சப்போர்ட் ஜோன். பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இந்த இடமும் ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகி சாரி ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகி மார்க்கெட் வந்து இங்கே டுவெண்ட்டி ஃபோர் அதாவது நேத்தோட க்ளோசிங்கில் வந்து மார்க்கெட் இன்னைக்கு க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ அப்போ ஃபர்தராக மார்க்கெட் வந்து நாளைக்கு இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகாமல் இருந்தது அப்படின்னா ஃபர்தராக இந்த ட்ரெண்ட் லைனை மார்க்கெட் பிரேக் பண்ணி கால் சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட்டுமும் வந்து இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் இருக்கும், twenty three thousand eight hundred. So இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் இருக்கும். இதுவே ஃபிஃப்டீன் இன்ட்ராடேக்கு நம்ம இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது, இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் செவன்ட்டியை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஷார்ட் போகலாம் twenty three thousand four fifty eight வரைக்கும். அல்லது மார்க்கெட் வந்து இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி இன்னுமே மார்க்கெட் டவுன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஃபர்தராக நீங்கள் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஸோ இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டூ ஃபிஃப்டின்றது தான் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக நாளைக்கு மார்க்கெட்டுக்கு ஆக்ட் ஆகும். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ன்றது ஒரு ரெசிஸ்டன்ஸ். நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand eight hundred. So support லெவலை நான் கன்சிடர் பண்ணுறது இந்த twenty three thousand four fifty. Next support பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand two fifty.
So இதுதான் நிஃப்டியில் என்னோட support and resistance. And bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பேங்க் நிஃப்டியோட சார்ட் நம்ம பார்க்க போகிறோம். பேங்க் நிஃப்டியில் one day time frame almost Nifty and bank Nifty எல்லாமே கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு ஒரு பாசிட்டிவ்ல மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. பட் இது வந்து மார்க்கெட் ரெக்கவர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸாகவும் இருக்கலாம். பட் மார்க்கெட் இன்னையோட லோவை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகாமல் இருக்கணும், அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணாமல் பிரேக் பண்ணி டவுன் ஆகாமல் இருக்கணும். சப்போஸ் இந்த ஒன் டே டைம் ஃப்ரேமில் இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டியை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆச்சு அப்படின்னா next support forty nine thousand seven எயிட்டின்ற range இருக்கும். இல்லை மார்க்கெட் வந்து கால் சைட் போக ட்ரை பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா ஃபர்தராக இந்த ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் எயிட் தேர்ட்டின்ற ரேஞ்சை மார்க்கெட் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆனால் மட்டுமே மார்க்கெட் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமை கன்சிடர் பண்ணும்போது ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் இந்த ட்ரெண்ட் லைனை மார்க்கெட் இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணாமல் இருக்கணும். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக இன்னையோட லோ தான் மார்க்கெட்டுக்கு ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இல்லை மார்க்கெட் இந்த சப்போர்ட்டையும் பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக இந்த ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் இருக்கும். மார்க்கெட் வந்து இந்த ஹையை பிரேக் பண்ணுது அப்படின்னா நெக்ஸ்ட்டு இந்த இடம் ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும் மார்க்கெட்டுக்கு. ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். Next resistance fifty one thousand six ஹண்ட்ரட்ன்ற range இருக்கும். ஸோ இல்லை மார்க்கெட் வந்து டவுன் ஆக ட்ரை பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக இந்த ட்ரெண்ட் லைனை மார்க்கெட் பிரேக் பண்ணி டவுன் ஆகுது அப்படின்னா ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்றது ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா fifty one thousand, next level fifty one thousand two hundred. So இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் இருக்கும். சப்போர்ட் லைனாக நான் கன்சிடர் பண்ணுறது ஃபிஃப்டி தௌசண்ட் இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணுது அப்படின்னா fifty thousand eight hundred, ஸோ நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ மார்க்கெட் இந்த fifty thousand five hundred five நைன்ட்டின்ற ரேஞ்சையும் break பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து இந்த forty nine thousand seven hundred previous லோவை market touch பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது இந்த ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் செவன் எயிட்டின்ற ரேஞ்சு தான் வந்து ப்ரீவியஸ் லோ. ஸோ இந்த லோவை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பேங்க் நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃபினான்ஷியல் நிஃப்டி. ஸோ ஃபின் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நல்ல ஒரு கேப் டவுனில் மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு. அங்கேருந்து நம்ம ஒரு சப்போர்ட் லெவல் கொடுத்துருந்தோம் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சு நம்ம கொடுத்துருந்தோம். பட் மார்க்கெட் ஓப்பனிங்லேயே இன்னைக்கு twenty three thousand four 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 ஃபார்ட்டின்ற லெவலில் மார்க்கெட் இன்னைக்கு ஓப்பன் ஆச்சு. ஸோ அங்கேருந்து ஓப்பன் ஆகிட்டு டென் தேர்ட்டிலேருந்தே மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ராங் கன்சாலிடேஷன் ஆச்சு ஃபினான்ஷியல் நிஃப்டியில். ஸோ நாளைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபின் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒன் டே டைம் ஃப்ரேமில் ஸோ ப்ரீவியஸ் லோ தான் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபிஃப்டின்றது ஒரு ப்ரீவியஸ் லோவாக ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. பட் இன்னையோட லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் ஸோ அந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபிஃப்டின்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இன்னையோட லோவை நாளைக்கு மார்க்கெட் பிரேக் பண்ணாமல் இருக்கணும். ஸோ ஃபர்தராக இந்த previous high twenty three thousand nine சிக்ஸ்டின்ற ரேஞ்சை break பண்ணி மார்க்கெட் அப்சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக கால் சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்ம ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் வந்து நைன் தேர்ட்டிலேருந்து சாலிடாக ஒரு செமையான ஒரு கன்சாலிடேஷன் இன்னைக்கு நடந்தது பின் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ ஃபர்தராக மார்க்கெட் நாளைக்கு இன்னையோட லோவை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்ற ரேஞ்சு டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதில் ப்ரீவியஸ் லோன் நம்ம கன்சிடர் பண்ணுறது ஸோ இந்த லோவாக இருக்கும் twenty three thousand three hundred twenty three thousand four hundred break பண்ணுச்சு அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டின்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதுவே மார்க்கெட்க்கு வந்து நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டின்ற ரேஞ்ச் ஆக்ட் ஆகும். பட் மார்க்கெட் வந்து இது வந்து ஒரு சைட் வேஸாக இருக்குது, இது வந்து ஒரு சைட் வேஸ். ஸோ இந்த இடத்துல நீங்கள் ட்ரேட் பண்ணுறது அந்த அளவுக்கு வந்து பாசிபிளாக ப்ராஃபிட்டபுளாக நம்ம இருக்க மாட்டோம். ஒன்ஸ் இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் சிக்ஸ்டியை பிரேக் பண்ணி மார்க்கெட் கால் சைட் சஸ்டைன் ஆனால் மட்டுமே நம்ம காலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை எதிர்பார்க்கலாம். ஸோ அதர்வைஸ் மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டியை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நீங்கள் ஷார்ட் போகலாம் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் த்ரீ ஃபார்ட்டின்ற ரேஞ்ச் வரைக்கும். ஸோ ஃபின் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand six fifty, next level twenty three thousand nine nine hundred. So support லெவலை நான் கன்சிடர் பண்ணுறது twenty three thousand four fifty. So இதையும் பிரேக் பண்ணி நாளைக்கு மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக twenty three thousand three fifty. So next level நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த twenty three thousand three fifty market break பண்ணி டவுன் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ லைவ் மார்க்கெட்டில் நாளைக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு நான் Telegram இல் update பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அனாலிசிஸ் கண்டிப்பாகவே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all.